Hi all, welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து அடிக்கிற வெயிலுக்கு உடம்ப நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஹெல்தி ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா இலைகள். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தாலும் நீங்கள் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு முக்கால் டம்ளர் அளவு மோர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தயிர் வேணாலும் சேர்த்துட்டு தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம். நான் இப்போ இது கூட ஒரு முக்கால் டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக மசாலா மோர் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்தி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.